ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பேபிஸ்க்கான லஞ்ச் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு ஒரு கேரட் சீவி வச்சுக்கோங்க. இதோட நாலஞ்சு வெங்காயம், கொஞ்சமாக பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா ஊற நெய் நல்லா காஞ்சதும் இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க.
Hashimau, Hashi, Hashima, Hashimau, Hashimau, Mududu,
ம் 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 சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க கேரட்டை இதில் சேர்த்துக்கோங்க. கேரட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
காய்,
என்னது அது?
காய்,
இப்போ கேரட் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கிடையில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நாலு,
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த பட்டாணியை இதில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நாலு,
ம்
மாமா.
இது நல்லா வதங்குறப்பயே கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் பேபிஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா அரிசியை நல்லா கழுவிட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பாலேயே ஒரு கப் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறேன். அது கூடயே கொஞ்சம் ஒரு கா ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான் அதில். பாப்பு நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு ஒரு ஆறு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான கேரட் சாதம் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியேவும் கொடுக்கலாம் பெரிய பசங்கன்னா. இதை வந்து நான் பாப்பாவுக்கு வந்து மசிச்சு தான் கொடுப்பேன். இது நல்லா மசிச்சு பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். இது கூடயே ஒரு முட்டையும் வச்சு சர்வ் பண்ணேன். அவங்க நல்லா சாப்பிட்டாங்க.